கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நேற்று 1 நாளாகமம் 2 அதிகாரங்கள் பார்த்தோம். இன்றைக்கு மூன்றாவது அதிகாரம் பார்ப்போம். மூன்றாவது அதிகாரத்துல தாவீதுக்கு எப்ரோனில பிறந்த குமாரர்கள், தாவீது சந்ததியாரி. நேற்று வந்து யூதாவை பத்தி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இஸ்ரேல் குமாரர்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். இஸ்ரேல் குமாரர்கள்ல யார் யார் என்ன செஞ்சாங்க, எப்படி எப்படி பிறந்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தபடியாக இன்னைக்கு தாவீதை வச்சு பார்க்க போறோம். தாவீது வரைக்கும் நேற்று தினத்துல நம்ம பார்த்தோம். தாவீது யாருன்னா ஈசாயின் மகன் தாவீதுன்னு சொல்லி பார்த்தோம். ஈசாய்க்கு 7 குமாரர்கள், 7வது குமாரன் தாவீது. எப்படி ராஜா வம்சத்துக்கு வந்தான், அவனுக்கு வந்து தாவீது வம்சத்துக்கு வந்து அவனுக்கு எத்தனை குமாரர்கள் பிறந்தாங்க, எங்கெங்கெல்லாம் ராஜா வம்சத்துல இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாமே டீட்டெயிலாக படிச்சிட்டோம். இப்போ அந்த பேராட்டான்னு மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து தாவீது வந்து எப்ரோன்ல இருக்கும்போது, தாவீது சவுல் ராஜா இறந்து போன உடனே எப்ரோனுக்கு மேல அது வந்து என்ன செய்றா, ராஜாவா இருக்கிறான். யூதா ஜனங்கள் மாத்திரம் அவன் நினைச்சாங்க ராஜாவா ஆக்கி வச்சிருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அங்க அந்த எப்ரோனில் தாவீதுக்கு பிறந்த குமாரர்கள் மொத்தம் 6 குமாரர்கள். அது யாரெல்லாம் அப்படின்னா, இஸ்ரேலின் ஊராளனாகிய அகினோவாம் இடத்தில் பிறந்த அம்னோன் தான் முதலாவது பிறந்தவன். ரெண்டாவது கர்மேல் ஊராளனாகிய அபிகாயில் இடத்தில் பிறந்தவன் ரெண்டாவது வந்து தானியேல். மூன்றாவது வந்து கெசூரின் ராஜாவாகிய தல்மாயின் குமாரத்தி மாக்காள் பெற்ற அப்சலோம் என்பவன் நாலாவது குமாரன். அடுத்தல ஆகித் பெற்ற அதோனியா, அப்சலோம் பெற்றது மூன்றாவது குமாரன். ஏன்னா அகினோவா முதல் அகினோவாவுக்கு பிறந்தவன் அம்னோன். ரெண்டாவது கர்மேல் ஊரால் அபிகாயிலத்தில் பிறந்தவன் தானியேல் 2, கெசூரின் ராஜா தல்மாயிடத்தில் பிறந்த மாக்காள் பெற்ற பையன் அப்சலோம் 3, அடுத்தல ஆகித் பெற்ற அதோனியா 4, அடுத்தல அபித்தாள் பெற்ற செப்பத்தியா ஐந்தாவது குமாரன், ஆறாவது அடுத்தது அவன் பெண் ஜாதியாகிய எக்லால் பெற்ற இத்ரயாம் ஆறாவது குமாரன். இந்த 6 குமாரர்களும் தாவீதுக்கு எப்ரோனில பிறந்தாங்க. அங்க வந்து 7 வருஷமும் 6 மாதமும் தாவீது என்ன செஞ்சான், அரசாட்சியில இருந்தான். ஆனா எருசலேமில் 33 வருஷம் அரசாட்சியில இருந்தான். மொத்தம் 40 வருடங்கள் இருந்தான்னு சொல்லி பார்த்தோம். இப்ப எப்ரோனில முதலாவது தாவீது ராஜாவா இருக்கும்போது 6 குமாரர்கள் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் சகல இஸ்ரவேல் மேல என்ன செஞ்சுட்டான், இப்போ ராஜாவா வந்திருக்கிறான். இப்ப சகல இஸ்ரவேல் ராஜ்யத்துக்கு ராஜா வரும்போது எருசலேம்ல அவனுக்கு பிறந்த குமாரர்கள், எருசலேம் என்றால் இஸ்ரவேல் சொல்லி பார்த்திருக்கோம். எருசலேமில் வந்து அவனுக்கு பிறந்த குமாரர்கள் வந்து அம்மேலின் குமாரத்தாகிய பத்சுவாளிடத்தில் சிமியா, சோபாய், நாத்தான், சாலமோன் என்னும் 4 பேரும், அடுத்தல இப்கார், எலிசமா, எலிபிலேத், தோகா, நோபேத், எப்பியா, எலிசாமா, எலியாதா, எலிபிலேக் என்னும் 9 பேரும். மொத்தம் இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, எருசலேம்ல பிறந்திருக்காங்க. 4 அடுத்தல 9, 4 9 13 பேர் இணைஞ்சிருக்காங்க எருசலேம்ல பிறந்திருக்கிறாங்க. அங்க 6, இங்க 13. அடுத்தபடியாக சாலமோனின் குமாரர்கள். தாவீதுக்கு பிறகு யார் வந்தா ராஜாவா? தாவீது நம்ம தாவீது வந்து தாவீதுக்கு பிறகு வந்து தாவீதுடைய மகன் என்ன செஞ்சான், அரசாட்சிக்கு வந்தான். தாவீதுடைய மகன் சாலமோன். சாலமோன் தான் என்ன செஞ்சா ராஜா வந்தான்னு சொல்லி பார்க்குறோம். சாலமோன் பத்சேபாள் இடத்துல பிறந்தவன். உசியா மனைவியை கொன்னுட்டு அடுத்தால அந்த பத்சேபாளை தனக்கு மனைவி ஆக்கி வச்சிருந்தாலும் அவர்கிட்ட பிறந்தவன் சாலமோன். அந்த சாலமோனுடைய குமாரன் தான் ரெகொபெயாம். இதுல வந்து நம்ம ஏற்கனவே ஆசா ராஜாக்கள், நம்ம யூதா ராஜாக்கள் வந்து நம்ம படித்தோம், இஸ்ரவேல் ராஜாக்கள் சொல்லி பார்த்தோம். அதுல வந்து யூதா ராஜாக்கள் வந்து சாலமோனுடைய சந்ததியிலேருந்து வருது. அந்த சாலமோனுடைய குமாரன் யாரு? ரெகொபெயாம். இது நம்ம மொத்தமே எந்த யாரு தாவீதுக்கு பிறகு சாலமோன், சாலமோனுக்கு பிறகு யார் ராஜா வந்தான்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு ராஜாவா பார்த்தோம், படிச்சிருக்கோம். அது எது இப்போ மொத்தமா பேராட்டம்னு வந்திருக்கிறதுல வந்து சாலமோன் குமாரன் ரெகொபெயாம், ரெகொபெயாமுக்கு அடுத்தால அவனுடைய குமாரன் யாரு? அபியாம் வரான். அபியாமுக்கு அப்புறம் ஆசா வரான். ஆசாவுக்கு அப்புறம் யோசபாத். இவங்களாம் அவனுடைய குமாரர்கள். ஆசாவினுடைய யோசபாத், யோசபாத்தினுடைய குமாரன் யோராம், யோரானுடைய குமாரன் அகசியா, அகசியாவின் குமாரன் யோவாஸ், யோவாசுடைய குமாரன் அமசியா, அமசியாவின் குமாரன் அசரியா, அசரியாவின் குமாரன் யோதாம். பார்க்கிறோம். இந்த யோதாம் வந்து என்ன செய்தான்னா கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தான். மற்ற ராஜாக்கள்லாம் சாலமோன் கர்த்தருக்கு பயந்தான். கடைசியில் அவனுடைய மனைவி 1000 மனைவிகளை கட்டினதுனால அவன் விக்கிரகத்து படுத்த விக்கிரகங்களுக்கு உள்ளவங்களை திருமணம் செய்து முடிச்சதுனால அவங்க வந்து அவருடைய இருதயத்தை வழிபோக பண்ணிட்டாங்க. இதே எருசலேம் ஆலயத்தை சாலமோன் ராஜா கட்டுனா கடைசியில பலிபீடத்தையும் என்ன செஞ்சான், பாகாலுக்கு அஸ்தரோத்துக்கெல்லாம் பலிபீடத்தையும் உருவாக்கிட்டான். அந்த அளவுல அவருடைய மனைவிக்கு சொல்ல கேட்டு என்ன செஞ்சுட்டான், சொன்னா அவங்களை வழி விலகி போக பண்ணிட்டாங்க. அதனாலதான் அந்த ரெகொபெயாம் என்ன செஞ்சுட்டான், தகப்பனுடைய வழியிலே அப்படி நடக்க ஆரம்பிச்சான். நடக்க ஆரம்பிச்சு என்ன செஞ்சான், பொல்லாதவனா இருந்துதான். அதுக்கப்புறம் தான் அந்த ரெகொபெயாம் கோத்திரத்துல இருந்தா இஸ்ரவேல் வம்சம் என்ன செஞ்சுட்டு திரும்ப ரெண்டா உடைய ஆரம்பிச்சுட்டு. அதில் யூதா வம்சம் மட்டும் தான் உங்களுக்கு இருந்துச்சு. எருசலேம் லேவியர்கள் தனி, மற்ற 10 கோத்திரங்களும் யெரொபெயாம் என்பவனுடைய ஊழியக்காரனாகிய சாலமோனின் ஊழியக்காரன் இடத்துல, ஊழியக்காரனாகிய யெரொபெயாம் இடத்துல அந்த ஆட்சி வந்து என்ன செய்து போயிட்டுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதனால அதுக்கப்புறம் இந்த அபியா கூட என்ன செய்தான், வியாதிப்பட்டு தீர்க்கதரிசிட்டு போய் கேட்க போவாங்க. அப்போ வந்து ஏறக்காட்டுல இருந்து இறங்காம சாவான் பையனா அவன் வந்து அஸ்தரோத்து விக்கிரகங்களை எக்ரோல் விட்டு போய் என்ன செய்வான், நான் பிழைப்பேனா பிழைக்க மாட்டான்னு சொல்லி கேட்க அனுப்பியிருப்பான். இப்படி வந்து அபியா. அடுத்தால ஆசா கர்த்தருக்கு பயந்து நடந்தான். ஆனா கர்த்தருடைய கடைசியில அவருடைய கால்கள் வியாதி கண்டு மரித்து போனான்னு சொல்லி நம்ம பாக்குறோம். ஆனா கர்த்தருக்கு பயந்து நடந்தான். அடுத்தல யோசபாத் என்ன செஞ்சான், கர்த்தருக்கு நன்றாக பயந்து நடந்து வந்தான். அதனால யுத்தத்துக்கு வந்து இஸ்ரவேல் ராஜாக்களோடு போனாலும் கர்த்தருடைய பெர்மிஷன் எல்லாம் போக மாட்டான். கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள்கிட்ட என்ன செய்வான், வெளிப்பாடுகளை கேட்பான். கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை வெளிப்பாடை கேட்டு போவான். ஆனா வந்து இவனும் என்ன செஞ்சான், இஸ்ரவேல் வம்சத்தோட சம்பந்தம் கலந்துட்டான். ஆகாப்பு ராஜா இருக்கார்ல, ஆகாப்பு ராஜா வந்து அவரு முதலாவது என்ன செஞ்சாரு, அவனுடைய மனைவி யேசபேல் என்ன செஞ்சுட்டான், அவனை வழி விலகி போக வச்சுட்டான். வழி விலகி போக வச்சதுனால அந்த பாவத்துல என்ன செஞ்சுட்டான், இவனும் நடக்க ஆரம்பிச்சான். அந்த பாவத்துல என்ன செஞ்சான், நடக்க ஆரம்பிச்சான். அப்படியே என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, இவனும் அங்க அவங்க குடும்பத்துல போய் சம்பந்தம் கலக்க ஆரம்பிச்சதுனால கர்த்தருக்கு விரோதமான விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பிச்சான். ஆனாலும் கர்த்தரை விட்டு என்ன செய்யல, அவன் விலகாதபடிக்கு செம்மையா நடந்தான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து அந்த யோசபாத்துக்கு அப்புறம் யோராம் வரான். யோராமும் கர்த்தருக்கு பயந்து நன்றாக என்ன செஞ்சான், நடந்தான். கர்த்தருடைய ஆலயங்கள் எல்லாம் பழுது பார்க்கப்பட்டுச்சு. அவங்க அப்பாவுடைய காலத்துல விக்கிரகங்களை வச்சிருக்கிற சமயத்துல எல்லா அபியா வச்சிருந்த விக்கிரகங்கள் எல்லாவற்றையும் என்ன செஞ்சான், எடுத்து எடுத்து போட முடியும். இவன் என்ன செஞ்சான், பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டான். யோராம் யோசபாத்தை மாதிரி நடக்கல, விக்கிரகங்களை எல்லாம் கொண்டு வந்துட்டான். அகசியா அதே போல கொண்டு வந்துட்டான். யோவாஸ் வந்து என்ன செய்றான், அதுக்கு வந்து ஓரளவு என்ன செய்றான், கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையா நடந்து வந்தான். அதுல அமசியாவும் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதான் செஞ்சான். அசரியாவும் பொல்லாப்பானத காரியங்களை செஞ்சான். யோதாமும் அப்படிதான் செஞ்சான். ஆனா ஆகாசு என்ன செஞ்சான்னா அவனும் அப்படிதான் செஞ்சான். ஆனா எசேக்கியா வந்து என்ன செஞ்சான், எல்லா பலிபீடத்தையும் நொறுக்கி எடுத்து போட்டு அவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தான். அடுத்துல மனாசே தலைகீழ மாறிட்டான். அவன் பயங்கரமா இருந்துச்சு, அஸ்திர விக்கிரகங்கள் எல்லாம் பின்பற்ற ஆரம்பிச்சிட்டான். அவங்க அப்பா எசேக்கியா எடுத்து போட்ட சுரூபங்கள் முத கொண்டு என்ன செஞ்சான், உள்ள கொண்டு வைக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் நிறைய விக்கிரகங்களை வச்சுட்டான். அடுத்தல ஆமோன் என்ன செஞ்சான், ஆமோன் அதே போல செஞ்சான். ஆனா யோசியா காலத்துல எல்லாத்தையும் என்ன செஞ்சான், நொறுக்கி போட்டான். விக்கிரகங்கள், ஆலயத்துல இருக்கிற விக்கிரகங்கள், அரண்மனையில இருக்கிற விக்கிரகங்கள், தேசத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் என்ன செஞ்சான், நொறுக்கி எடுத்து போட்டு கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செஞ்சான். கர்த்தருடைய ஆலயத்தை புதுப்பித்தான். அப்படி கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செஞ்சான் யோசியா. அடுத்தல யோசியா குமார் யோகனான் வந்து அவனுக்கு கர்த்தருடைய யோகனான் கர்த்தருடைய யோசியாவுக்கு அப்புறம் யோயாக்கிம் வரான். யோயாக்கிம் என்ன செஞ்சான், அவனும் சரியான முறையில கர்த்தருடைய பார்வைக்கு இல்லை, பொல்லாப்பான காரியம் செஞ்சான். அடுத்தல சிதேக்கியா ராஜா வந்தான். சிதேக்கியா ராஜா என்ன அவனுக்கு கொஞ்சம் கர்த்தருக்கு பயந்து என்ன செஞ்சான், வாழ்ந்தான். அதனால அடுத்தல சிதேக்கியாவுக்கு ஒரு யோயாக்கிம் வந்தான். யோயாக்கிம் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான செய்து ஆரம்பிச்சதுனால பாபிலோன் தேசத்து ராஜா என்ன செஞ்சாரு, சிறையை பிடிச்சி போட்டி போயிட்டாரு. ஆலயத்தில் உள்ள பொருட்கள் எல்லாமே இதுக்கு முன்னால அந்த விக்கிரகங்களை பின்பற்றும் போது பாகாத்து பாபிலோன் ராஜா வந்து விக்கிரக பொருள்லாம் இருந்த இந்த தங்கம், வெள்ளி, பொண்ணு இதெல்லாம் என்ன நான் கேட்டு வாங்கிட்டு போயிட்டான்னு சொல்லி பார்த்தோம். யோயாக்கிம் காலத்துல ஆலயத்தில் உள்ள பொருள், அந்த கதவு நிலையில இருக்க பொருள் முதற்கொண்டு என்ன செஞ்சுட்டான், தகடெல்லாம் பெருத்து எடுத்து போயிட்டான். அடுத்தபடியாக அவங்களெல்லாம் என்ன செஞ்சான், சிறைப்பிடித்து கொண்டு போயிட்டான் பாபிலோன் ராஜா. அது வந்து எசேக்கியா பண்ண வேலை. எசேக்கியா வந்து பாபிலோன் ராஜா விட்டு வந்து அவன் வியாதிப்பட்டிருக்கும் போது விசாரிக்க வரும்போது அரண்மனையில உள்ளது ஆலயத்தில் உள்ள பொருட்கள்லாம் அவங்க காமிச்சதுனால கடைசியில் என்ன செஞ்சான், பாபிலோன் ராஜா வந்து எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டான். எடுத்து போயிட்டு அவங்களே சிறைப்பிடிச்சு கொண்டு போயிட்டான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்தல அந்த சிறைப்பிடித்து கொண்டு போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் யோயாக்கிம் மகன் சிதேக்கியா என்ன சிதேக்கியா வரான். அடுத்தல கட்டுண்ட எகனியான் குமார சலத்தில் வராங்க. இப்போ இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க இருக்கும்போது கடைசியில அந்த யோயாக்கிமே என்ன செஞ்சுட்டான், பாபிலோன் ராஜா விடுவிச்சு அவனுடைய சிங்காசனத்துல மீண்டும் வர வச்சு உட்கார வச்சு அவனுக்கு சகல தேவைகளையும் கொடுத்து பராமரித்து வந்தான். இவ்விதமாக நம்ம ஏற்கனவே ராஜாக்கள் 2 ராஜாக்கள் 25 அதிகாரத்துல பார்த்து படிச்சு முடிச்சோம். இந்த சந்ததிகள் தான் இது 1 ராஜாக்கள் 1 நாளாகமம் 3வது அதிகாரத்துல இருக்கிறது. அடுத்தபடியாக 4வது அதிகாரம் வந்து யூதாவின் குமாரர். தாவீதுக்கு யூதாவின் குமாரர் அப்படின்னா நம்ம யூதா வச்சு நிறைய படிச்சுட்டு வந்தோம். யாரு? ரூபன், யாக்கோபுடைய பிள்ளைகள் ரூபன், சிமியோன், லேவி, யூதான்னு வரோம்ல. அந்த 6 அவங்களுக்கு வந்து 12 சந்ததி உண்டுன்னு பார்த்தல, 12 குமாரர்கள் 12 கோத்திரம்னு சொல்லி பார்த்தோம்ல. அந்த யூதான் குமாரர்கள் தான் இப்போ எல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து என்ன செய்து போட்டிருக்கு. அந்த இதுல வந்து சாலமோனுடைய பிள்ளைகளெல்லாம் பார்த்துட்டோம். யூதாவின் குமாரர்கள் பாரேஸ், எஸ்ரோன், கர்மி, ஊர், சோபால் என்பவர்கள். இந்த பாரேஸ், எஸ்ரோன் வந்து யாருன்னா தன்னுடைய மருமகள் மூலமா தன்னுடைய சேலாவுக்கு கூடாதபடிக்கு இருந்தது மித்தமாக அவர் மாமனாட்டு தவறாக நடந்து அதுல பிறந்த குழந்தை தான் பாரேஸ், எஸ்ரோன் என்பவர்கள். அடுத்தபடியாக அந்த இவனுக்கு 5 குமாரர்ல அதில் சோபால் என்பவருடைய குமாரன் ராயா, யாகாத், ராயா. இந்த ராயா வந்து யாகத்தை பெற்றிருக்கான். யாகத் வந்து அகுமாயை பெற்றிருக்கான். அகுமாய் வந்து லாகாத்தை பெற்றிருக்கான். சோரத்தன் ஆகிய இவங்க வம்சங்கள்லாம் இவைகளாம். அடுத்துல ஏதாம் என்ன மூப்பனின் சந்ததியார், மூப்பன் பிரபுக்கள் இதெல்லாம் வந்துடுச்சு நம்ம பார்த்தோம்ல. அந்த மூப்பர்கள் சந்ததியில வந்து ஏதாம் என்ன மூப்பரின் சந்ததி இஸ்ரேல், இஸ்மா, எத்பால் என்பவர்கள். இவருடைய சகோதரின் பேர் அச்சேலேத்போனி. கேதோருக்கு மூப்பரான பெனுவேல், உஷாவுக்கு மூப்பரான ஏசர் என்பவர்கள். இவர்கள் பெத்லகேமுக்கு மூப்பனாகிய எப்பிராத்துக்கு முதற் பிறந்த ஊரின் குமாரர். அடுத்துல தெக்கோலாவுக்கு மூப்பரான அசுருக்கு ஏலாள், நாராள் என்னும் 2 பெண் ஜாதிகள் இருக்கிறாங்க. நாராள் அவனுக்கு அகிஷாமையும் எப்பேரையும் தெமனியாவையும் ஆகாசரையும் பெற்றிருக்கிறான். அடுத்துல நாராளின் குமாரர்கள் இவர்களாம். அது 2 குமாரர்கள் ஏலாள் நாராள்னு சொல்லி பார்த்தோம்ல தெக்கோவுக்கு. அந்த 2 பெண் ஜாதிகள்ல நாராள் அவனுக்கு அக்சாமையும் எப்பேரையும் தெமனியையும் பெற்று ஆகாஸ்தரையும் பெற்றுக்கிறான். ஆனால் நாராளின் குமாரர்கள் இவர்களாம். அடுத்தல ஏலாளின் குமாரர்கள் 2 பேர்ல நாராள் ஏலான்னு பார்த்தோம்ல. ஏலாளின் குமாரர்கள் சேரேத், எசோர், எத்னாத் என்பவர்களா. கோஸ் என்பவன் ஆனுபையும் செபாயாவையும் ஆரிமின் குமாரனாகிய அகர்களின் வம்சங்களையும் சிறம் பெற்றிருக்கிறான். அடுத்தல வந்து யாபேஸ் வந்து தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனா இருக்கிறான். காரணம், அவன் தாய் வந்து நினைச்சு நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு என்ன செய்றா, யாபேஸ்ன்னு சொல்லி பேரிட்டுக்கிறான். இந்த யாபேஸ் என்ன செய்றான், இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லை என்ன செய்யும் பெரிதாக்கும், உம் கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றான், வேண்டிக் கொள்ளலாம். வேண்டிக் கொண்டதை கர்த்தர் என்ன செய்றாரு, கொடுக்குறாருன்னா, என்னை துக்கத்தோடு பெற்றேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு யாபேசின் பேர் வச்சதுனால அவன் என்ன செய்றா, இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தர் நோக்கி கூப்பிட்டனால கர்த்தர் என் எல்லையை விரிவாக்கி என்னை ஆசீர்வதித்து எனக்கு உங்களுடைய கரம் என்னோடு இருந்து என்னை தீங்கு என்ன அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளுன்னு சொல்லி அவன் வேண்டிக் கொண்டதுனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, யாபேசை ஆசீர்வதித்தான்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்தல சூகான் சகோதரன் கெலூப், அவன் வந்து மேகிரை பெற்றிருக்கான். இவன் எஸ்தோனின் தகப்பனான். எஸ்தோன் வந்து பெத்ராபியத் பத்ரயாயம் இர்கானாசின் தகப்பனாகிய நெகினாவையும் பெற்றிருக்கானா. இவர்கள் ரேகாசூர் மனுஷரான். அடுத்தல கேனானின் குமாரர் வந்து கேனான் குமாரர் ஒத்னியேல், சராய் என்பவர்களாம். ஒத்னியேல் குமாரர் ஒருவன் ஆத்தாத்தான். அடுத்த மேனதாப் ஒபிரமை பெற்றிருக்கான். செரையா கரமேசின் பள்ளத்தாக்கு மூப்பனான யோவா பெற்றிருக்கான். அவர்கள் வந்து இந்த யோவா பெற்றிருக்காங்க. அவங்க வந்து யாரு, தொழிலாளிகளா இருந்தாங்களாம். சந்ததியை பார்த்தோம், கோத்திரம் பார்த்தோம். இப்போ வந்து மூப்பனை பார்க்குறோம். மூப்பனுக்கு அப்புறம் பிரபு பார்த்தோம். பிரபுக்கு அடுத்தெல்லாம் மூப்பர்கள் பார்த்தோம். மூப்பர்களுக்கு பிறகு யோவா பெண், இந்த மூப்பனாகி யோவா பெண்ணு சிரம் பெற்றிருக்கான். அந்த யோவா இப்ப என்னன்னா தொழிலாளிகளாக இருந்தானாம், வந்து தொழில் செய்யறவனா இருக்கிறான். அடுத்தல எப்ராஹிம் குமாராய் காலேபின் குமாரர்கள் வந்து ஈரு, ஏலா, நாகாம், ஏலா, இவங்க குமார் ஒருவன் வந்து கேனாசாம். அடுத்தல எகலியமின் குமாரங்க சீப், சீப்பா, திரியா, அசராயலாம். எஸ்ராவின் குமாரர் எத்தேர், மெரேத், எப்பேர், யாலோன். மிரத்தின் பெண்ஜாதி மிரியாம், மிரத்தின் பெண்ஜாதி மிரியாமாம். சமாய் எஸ்தமா ஊருக்கு மூப்பனான இஸ்பாவேலையும் பெற்றிருக்கான். அவன் பெண்ஜாதியாகிய எகுதியால் என்ன செய்றான்னா செதேரின் தகப்பனாகிய ஆரேதையும் சொக்காவின் தகப்பனாகிய ஏபேரையும் சனாவின் தகப்பனாகிய எகுதேலையும் பெற்றானாம். அடுத்தல மேரே வந்து விவாகம் பண்ண பார்வோன் குமாரத்தியாகிய பித்திவேலின் குமாரர்கள் எல்லாரும் இவர்களாம். அடுத்தபடியால நாகாமின் சகோதரியாகிய உதயாவினுடைய பெண் ஜாதியின் குமாரர்கள் வந்து கர்மியனாகிய ஆபேல், மாகாத்தியனாகிய எஸ்தேமோவா. அடுத்தல சீமோனின் குமாரர் அம்னோன், ரின்னா, பென்கானான், தீலோன் என்பவர்கள். இசின் குமாரர்கள் சோகேத், பென்கேது. அடுத்தல யூதான் குமாரனாகிய சேலாகின் புத்திரர் வந்து லொக்காவின் மூப்பனாகிய ஏரும், மராபியர் மூப்பனாகிய லாதாரும், மெல்லிய புடவை நெய்த அஸ்பேயா வீட்டு வம்சங்களும் யூதாவின் குமாரனாகிய சேலாக்கின் புத்திரர்களாம். யூதாவின் வருஷத்துல சேலாக்கின் புத்திரர்கள்ல வந்து மூப்பர்கள் வராங்க. ஏரும் லாதார். அடுத்தல மெல்லிய புடவை நெய்த அஸ்பேயா வந்து யூதா குமாரனா இருக்கிறான். அடுத்தல யோயாக்கிம், கொரையபாவின் மனுஷர், மோவாபியர் ஆண்ட போவாஸ், சாராப் என்பவர்கள் பசுபியாலே பஸ்பேலை அம்மா இவர்கள் வந்து பூர்வ காலத்தில் செய்திகளை அனுப்புறவங்களா இருந்தாங்களாம். அடுத்துல இவர்கள் யாரு? குயவர்களா இருந்தாங்களாம். குயவர்களா இருந்து நெத்தனாயும் கெதராயிலும் என்ன செய்றாங்களாம்? குடியிருந்தாங்களாம். ராஜாவின் வேலையை விசாரிக்கிறதற்கு அங்க என்ன செஞ்சாங்களாம்? வாசம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். குயவர்களா இருந்து ராஜாவினுடைய வேலையை என்ன செய்றாங்களாம்? விசாரிக்கிறவர்களா அங்க என்ன செய்றாங்களாம்? வாசம் பண்ணிட்டு வந்தாங்களாம். அடுத்தபடியாக இப்ப நம்ம யூதாவை பத்து யூதாவின் குமாரர்கள் நம்ம எல்லாம் பார்த்துக்கிறோம். அடுத்தபடியாக சிமியோன். சிமியோனுடைய குமாரர்கள் வந்து நெமுவேல், யாரீப், சேரா, சவுல் என்பவர்களாம் சிமியோனின் குமாரர்கள். இவனுடைய குமாரர்கள் வந்து சல்லும், இவன் குமாரன் மிப்சோம், இவன் குமாரன் மிஸ்மா. அடுத்த மிஸ்மாவின் குமாரர்கள் ஒருவன் வந்து அம்முவேலாம், இவன் குமாரன் வந்து சக்குராம், இவன் குமார் வந்து சீமேயி.
ஏ பரோட்டா கரெக்டாக வரும்போது படிக்காம்பா.
அடுத்தல சீமேயிக்கு என்னன்னா 16 குமாரர்கள் இருக்காங்க, 6 குமாரத்திகள் இருக்கிறாங்க. சீமேயிக்கு 16 குமாரர்கள், 6 குமாரத்திகள். இவங்க வந்து யாரு? சிமியோன் வம்சத்துல உள்ளவருங்க. அவன் சகோதரருக்கு அநேக பிள்ளைகள் இருந்ததுல சீமேய்க்கு 16 குமாரர்கள் 6 குமாரத்திகள் இருக்கிறாங்க. ஆனா அவனுடைய சகோதரருக்கு அநேக குமாரத்திகள் இருந்ததில்லைன்னு சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் வம்சங்கள்லாம் யூதாவியை போல நினைச்சுதான் பெருனதில்லை. யூதா வம்சம் வந்து ஜனபெருத்த தொகைன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் மேசா ஆடு மாடு மேய்க்கிறதுல ஜனபெருத்தவனா இருந்தான்னு சொல்லி பார்த்தோம். அப்படி யூதா கோத்திரத்தார் வந்து அநேக ஜனத்தொகை பெருத்தவங்க. ஆனா சிமியோன் கோத்திரத்துல ஜனத்தொகை அதிகமா பெருத்தவர்கள் கிடையாது. ஆனா சீமேய்க்கு மட்டும் என்னது 16 குமாரர்கள் 6 குமாரர்கள் இருக்கிறாங்க. அவன் சகோதரருக்கு குழந்தைகள் கம்மின்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்துல அவங்க வந்து எங்க இருக்காங்களா? பெயர் சீபாவிலும் மெலதாவிலும் ஆசார் சூபாவிலும் பில்வாவிலும் எத்ராமேலும் தோலாகிலும் பெத்வினாவிலும் ஒர்மாவிலும் சிக்லாகிலும் பெத்மர்தாபாவிலும் ஆசார் சுருமியின் பெத்பிலும் சாராயிலும் குடியிருந்தாங்களாம். தாவீது ராஜாவுக்கு மட்டுமே இவர்கள் என்ன செய்றாங்க? பட்டணங்களா இருந்துச்சான். தாவீது ராஜாவாகும் முன்பாக இது எல்லாமே எனது இவங்களுக்கு பட்டணமா இருந்திருக்கு. தாவீது ராஜாவானோன்னு இது எல்லாமே தாவீது ராஜா என்ன செய்றான்? அவனுடைய பட்டணமா எல்லாம் மாற்றி கொண்டு வந்துட்டான். அடுத்துல அவங்களுடைய பேட்டைகள் ஏத்தாம், ஆயின், ரிம்மோன், தோகேன், ஆசாம் என்னும் 5 பட்டணங்களை என்னச்சுதான் இவங்களுக்கு இருந்துச்சாம். அந்த பட்டணங்களை சுற்றிலும் பாகால்பியும் உள்ள அவர்களுடைய எல்லா பேட்டைகளும் அவர்கள் வாசஸ்தலம் அவருடைய வம்சாட்டைகளும் இவைகளாம். அடுத்துல மெசதாபா, எம்லேர், அமத்சியாவின் குமாரன் யோஷாவும் யோவேலும் ஆசியலின் மகன் செரையாவும் பிறந்த யோசியாவின் குமாரன் யெகூவும் எலியோனாவும் யாக்கோவும் எசோகாயாவும் அகையாவும் ஆகியோரும் எத்மேலின் பெனையாவும் செமையா பெற்ற சிம்ரியின் மகன் எதாவுக்கு பிறந்த அல்லோனி புத்திரன் சிப்பியின் குமாரன் சிகாவும் என்று பெயர் பேராய் எழுதியிருக்கிற இவர்கள் தங்கள் வம்சங்களில் பிரபுக்களாக இருந்தாங்களாம். பேர் பேராய் எழுதியிருக்கிறவங்கள் தங்கள் வம்சங்களில் இவங்களை நினைச்சாங்க, பிரபுக்களாக இருந்திருக்காங்க. இவர்கள் பிதாக்களின் வீட்டார் ஏராளமா நினைச்சாங்க, பரம்பி இருந்திருக்கிறாங்க. அடுத்தபடியாக தங்கள் ஆடுகளுக்கு என்ன செய்றாங்க? மேய்ச்சலை தேடும்படிக்கு செதரின் எல்லையாகிய பள்ளத்தாக்கின் கீழே மட்டும் போய் என்ன செய்றாங்க?
நல்ல செழிப்பான மேய்ச்சலையும் அமெரிக்கையும் சுகமுள்ள விஸ்தாரமான தேசத்தை என்ன செய்றாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆடுகளுக்கு மேய்ச்சலுக்கு தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்படுற இடம், மேய்ச்சல் இல்லாத இடங்களுக்கு அவங்க வந்து நல்ல மேய்ச்சலான நல்ல செழிப்பான மேய்ச்சல், அமெரிக்க சுகமுள்ள விஸ்தாரமான தேசத்தை இவங்க என்ன செய்றாங்க, இந்த இவங்க தான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து பூர்வத்துல காமின் சந்ததியார் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த இடத்துல குடியிருந்திருக்கிறாங்க. இப்ப பேர் பேராக எழுதியிருக்கிற இவர்கள் யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியாவின் நாட்கள்ல என்ன செய்றாங்க, போய் அங்க என்ன செய்றாங்க, கண்டுபிடித்த கூடாரங்களையும் தாபரங்களையும் என்ன செய்றாங்க, அழித்து போட்டு இந்நாள் இருக்கிறபடியே அவர்களை சங்காரம் பண்ணி அங்கே தங்கள் ஆடுகளுக்கு மேய்ச்சல் இருந்தபடியினால் அவர்கள் என்ன செய்றாங்க, அந்த ஸ்தலத்துல குடியிருந்தாங்களாம். யூதாவின் குமாரன் எசேக்கியா என்ன செய்றான், கர்த்தருக்கு பிரியமா நடந்தான்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல. அவனுடைய நாட்கள்ல கூடாரம் தாபங்கள் அழித்து எல்லாத்தையும் அழித்து என்ன செய்றாங்க, சங்காரம் பண்ணி வந்திருக்கிறாங்க. அடுத்துல சிமியோனின் புத்திரராகிய இவர்களில் 500 மனுஷரும் அவர்கள் தலைமைக்காரராகிய இசுவின் குமாரனாகிய பெலத்தியாவும் நெகரியாவும் சேபாவும் ஊசியலும் சேயீர் மலை தேசத்திற்கு போய் இருக்கிறாங்க. அமலேக்கியரில் தப்பி மீதியா இருந்தவர்களை மடங்கெடுத்து இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி அங்கே இருக்கிறாங்க, குடியிருந்திருக்கிறாங்க. இப்போ யூதாவும் சிமியோனும் பார்த்துக்கிறோம். அடுத்தபடியாக ரூபன் பார்க்க போறோம். ரூபன் தான் இஸ்ரவேலோட குமாரன், மூத்த குமாரன். அந்த ரூபனை பத்தி ரூபனுடைய அட்டவணை நம்ம பார்க்க போறோம். ரூபன் இஸ்ரவேலுக்கு முதல் பிறந்த சேஷ்டபுத்திரனா இருக்கிறான். சேஷ்டபுத்திரா இருக்கிறான். ஆனால் அவன் என்ன செய்றான், தன்னுடைய தகப்பனுடைய மஞ்சத்தை தீட்டுப்படுத்தினதுனால கோத்திர அட்டவணையில அவன் முதற் பேரவனா இருந்தாலும் அவனுடைய சேஷ்டபுத்திர பாகம் என்ன செய்யுது, இஸ்ரவேலின் குமாரனாகிய யோசேப்பின் குமாருக்கு கொடுக்கப்பட்டுட்டு. யூதா தன் சகோதரரால பலத்து போய் இருக்கிறான். பலத்து போய் இருந்தாலும் அவன் ராஜா பத்தியும் சந்ததியில என்ன செய்து உண்டாயிருக்கான். ஆகிலும் சேஷ்டபுத்திர சுதந்திர பாகம் யாருக்கு, யோசேப்புடையதா ஆயிருக்கிறது. யூதா பலத்து போய் இருந்தாலும் யூதாவுக்கு கிடைக்கல, யோசேப்பின் குமாருக்கு தான் கிடைச்சிருக்கு. அடுத்துல இஸ்ரேல் முதல் பேரன் ரூபன் தானே பார்த்துட்டு இருக்கோம். அந்த ரூபன் குமாரர்கள் ஆனோக்கு, பல்லு, எஸ்ரோன், கர்மி இவர்களும் ரூபனுடைய பிள்ளைகளாம். யோவேலின் குமாரர்கள் ஒருவன் செமையாயா, இவன் குமாரன் கோக்கு, இவன் குமாரன் சீமை, இவன் குமாரன் மீகா, இவன் குமாரன் ராயா, இவன் குமாரன் பாகால், இவன் குமாரன் பேரா. ரூபனின் பிரபாயும் இவர்கள் அசிரியா ராஜாவாகிய தில்காத் பிளேசர் என்ன சிறைப்படுத்தி கொண்டு போயிருக்கிறார். இஸ்ரேல் ஜனங்களை யூதா ஜனங்களை சிறைப்படுத்தி கொண்டு போனாங்க பாபிலோன்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுல இவங்களெல்லாம் அந்த தில்காத் பிளேசர் தான் என்ன செய்றான், பாபிலோன் ராஜா சிறைப்படுத்தி கொண்டு போயிருக்கிறான். தங்கள் சட்டங்களின்படியே தங்கள் வம்ச அட்டவணைகள் எழுதப்பட்டவர்கள் அவங்க சகோதரர்களின் தலைவர்கள் என்ன செய்றாங்க, ஏயேலும் சகரியாவுமா. யோவேலின் மகனாகிய செமையாவுக்கு பிறந்த ஆராகின் குமாரன் பெலையாவான். இவன் சந்ததி ஆரோவேரிலும் நேபோ மட்டும் பாகால்பேத் மட்டும் என்ன செய்றாங்களாம், வாசம் பண்ணாங்களாம். கிழக்கு ஐபிராத்து நதி தொடங்கி வனாந்தரத்து எல்லை மட்டும் இருக்கிற அவர்கள் வாசம் பண்ணியிருக்காங்க. அங்கே ஆடு மாடுகள் என்ன செய்து கிளியார் தேசத்தில் அதிகமாக மீதியாக இருந்துச்சான். சவுலின் நாட்களில் ஆகாயரோடு இவங்களை என்ன செய்றாங்க, யுத்தம் பண்ணி தங்கள் கையால் இவங்க விழுந்த பின்பு தங்களுடைய கூடாரங்களில் என்ன செய்றாங்க, கிளையாத்தின் கீழ்ப்புறம் எல்லாம் என்ன செய்றாங்க, இவங்க குடியேறி இருக்கிறாங்க. இப்போ காத் புத்திரர் அடுத்தபடியாக வர 4 சந்ததி காத் புத்திரர் வராங்க. காத் புத்திரர் வந்து என்ன செய்றாங்க, அவர்களுக்கு எதிராக என்ன செய்றாங்க, பாசான்னு சொல்ல சல்மா மட்டும் கூடாரம் போட்டுருக்காங்க. அதுக்கு ஒரு நடந்து நாளைக்கு கருத்து வாசிப்பார்.